உட்கார்ந்துருப்பாங்க. நமக்கு பூ கட்டி தருவாங்க. சாமிக்கு சாமி அறையை சுத்தப்படுத்தி விளக்குகளுக்கு சந்தனம் குங்குமம் வைக்கிறதுன்னு அனைத்து உதவிகளும் செய்வாங்க. விளக்கு கழுவி தர்றது, இந்த வாள் எல்லாம் அக்கா தான் கழுவி கொடுத்தாங்க. தீபக்கரண்டி, மேலே ஏறிடக்கூடிய அந்த சின்ன அனைத்து உதவிகளும் அக்கா செஞ்சு தருவாங்க. ஆமா. தம்பி முத்துக்குமார் ஒரு லிங்க் அனுப்பியிருக்கேன் பாருங்க, வந்து ஜாயின் பண்ணுங்க. அதாட்டா நீங்க ஒரு நாள் லைவ் டுகெதர் போடுங்க, அண்ணன் வந்து ஜாயின் பண்ணுதேன். ஏன்னா ஆடு ஆகுறார இன்னைக்கு அம்பாள் நிச்சயத்தப்படி லைவ் விடணும்னு இருந்திருக்கு கரெக்டா. ஏன்னா என்ன பார்த்துட்டுங்க, விஎம்எஸ் பக்தி உலகம் கடைக்குள்ள நிக்காப்புல தம்பி. தம்பி காளிப்பறையில வைக்கிறது மாதிரி நல்லா உயரமான போட்டோ, அந்த காளி போட்டோ என்ன விலைன்னு சொல்லி அப்படியே லைவ்ல சொல்லுங்க.
அண்ணா இது 2000 அண்ணா 2000 சில்லறன்னாங்க.
ஆடியோ
எவ்வளோன்னாங்க?
2500.
2500 அந்த போட்டோ.
அத்தாடி, அது சரி. நான் நம்ம பய ஒருத்தன்ட்ட பார்த்தா 500 ரூபாய்க்குள்ள இருக்கும்பா, பார்த்து வாங்கி தரேன்லாம் சொல்லிவிட்டேன்.
ஆமா. ஆனா கரெக்டா நம்மளோட இடுப்புக்கு கொஞ்சம் சைஸ் கம்மி.
ஓ ஓ, இடுப்பு வரைக்கும் இருக்கோ? சரி சரி சரி.
ஆமா ஆமா.
விஎம்எஸ் தானே, நம்ம இணையதமிழ்னு சொல்லி வந்து வாங்கிடுவோம்.
இது எவ்வளோ? இனிய தமிழ்னா யாருன்னு கேட்கவா?
அண்ணா எனக்கு ஒரு சந்தேகம்னா, சென்னையில மகாலிங்கம் மாலைங்க எங்க வாங்குற காளி வேஷம் புரியலையே சரியா? அதாவது மாலை வாங்கணுமா? தரமா இருக்கு போட்டோ. நம்ம பாதையிலையும் சாமிமார்கள்லாம் 3 போட்டோ மாத்துங்க, ரொம்ப வருஷமா வச்சிருக்கோமே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த வருஷம் மாத்தணும். இருந்தாலும் 2500.
அண்ணா இந்த போட்டோ 600 ரூவாண்ணே.
இது 600 ரூபா.
அதானே நானும் நம்ம ஃபைல்ல கேட்டப்ப அப்படிதான் சொன்னேன், ஒரு 550 அந்த ரேஞ்சில் இருக்குன்ட்டு. ஆனா இது உயரம் கம்மியும்.
கீழே வச்சு காட்டுங்க. உயரம் தான் இருக்குல்ல.
வச்சு நம்ம ஃபேண்ட் நீளத்துக்கு இருந்த மாதிரி இருக்கு. என்ன சரி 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 பாப்போம்.
இது 600 ரூவாண்ணே.
காளிப்பறையில வைக்கிறதுக்கு நல்லா பெரிய போட்டோவா வாங்குங்க அப்படின்னு நான். சரி, ஒரு சாமியாடி நான் பொறுப்பு, கொஞ்சம் ரூபா தந்துடுறேன் என் செலவுலன்னா.
ம். ஆ.
ஆமா, அந்த சாமியாடி இந்த லைவ் பார்க்கானான்னு தெரியல. ஒரு போட்டோ 2500ங்கும் போது நம்ம வந்து பேசிக்கிட்டோம். என்ன அம்பாளுடைய அருட்பிரசாதம் கையில இருக்கு, அதுக்குள்ள தரிசனம் முடிச்சாச்சாயா? கூட்டமா இருக்குன்னு சொன்னேன்.
ஆமாண்ணே முடிச்சு. ஆமா நம்ம நேரத்துக்கு கரெக்டா லைன் முன்னாடி விட்டாங்க.
லைன்ல முன்னாடி விட்டாங்களா? இன்ஃபுளுன்ஸை பயன்படுத்திட்டீங்களா? எங்க கோயில் தான்ட்டு.
இன்சூரன்ஸ் தான் பயன்படுத்தல, உள்ள போயாச்சு.
அப்படியா?
ரெண்டு இன்னொரு போட்டோ கேட்கவா?
நானும் நம்ம இனிமேதான் வந்தோம் கோயிலுக்கு.
சரி சரி, சந்தோஷம்.
வணக்கண்ணே.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கண்ணே.
சரி, சந்தோஷம். வாரம் ஒரு நாள் கடைக்கு காளிப்பறைக்கு போட்டோஸ் எல்லாம் வாங்கணும்.
ஆமா,
வாங்க எடுத்துருவோம். இப்போ இங்க அதான் போட்டோ காலிப்பறைக்கு தான் கேட்டுட்டு இருக்கிறோம்.
சரி.
இப்போ காளிபுரைக்கு தான் பாத்துட்டு இருக்கு.
ஆமா, காளிப்பறைக்கு தான்.
இல்ல, இவங்க காளிபுரைக்கு போட்டோ பாத்துட்டு இருக்கு.
நம்ம பசங்களாம் சேர்ந்து புதுசா செட் வைக்க போறாங்க.
ஓ, பாத்துட்டு இருக்காங்களோ? சரி சரி சரி.
அது காலிப்பறைக்கு தான் போட்டோ பாத்துட்டு இருக்கிறோம்.
பாத்துட்டு இருக்கீங்களோ? சரி சரி.
ஏன்னா வரும்போது கோயில சரியான கூட்டம். கடற்கரைக்கு போயிட்டு வரோம், கூட்டமே இல்ல.
தல அஜித்குமார் 1500க்கு முத்தாரம்மன் போட்டா காமிக்க சொல்றாங்க ப்ரோ, கொஞ்சம் பார்த்து காட்டுங்க.
1500 ரூபாய்க்கு போட்டோ இருக்கா? முத்தாரம் போட்டோம்.
இல்ல வேற மாடல் இருந்தா போதும்.
என்னக்கா வேற மாடல்னு கேட்கணும்.
இல்ல, அவங்க வந்து காட்டுனது ஒரு 600 ரூபாய்க்கு ஒண்ணும் காட்டியிருந்தாங்க. அந்தந்த டிசைனை பொறுத்து மாறுபடுது என்ன?
1200 ரூபா அண்ணா, 1200ண்ணே.
ஏன் பிரபல யூடியூபர்கிட்ட விசாரிச்சு பார்த்தா என்ன விலை சொல்லுவாப்ல?
எந்த யூடியூபரு? அவரா கொள்ளடி பேரு?
அதாவது பிரபல யூடியூபர்னு தான் சொல்லணும், இன்னாருன்னு சொல்லக்கூடாது.
அது குட்டி போட்டாவே 800 ரூவா 900 ரூபாம்பாங்க.
ஓ அப்படியா? சரி சரி.
ஆனா இது
1200.
1200ண்ணே.
ஆ ஆ சரி ரைட்டு. நம்ம 1200 அஜித் பாத்துடுங்க.
இதுவும் 1200 தானே அண்ணா?
இந்த இது
இதுவும் 1200.
ஓ சரி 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 சரி.
ஃப்ரேம் பண்ணியிருக்கு.
அது Lamination frame.
ஆ ஆ ஆ.
இது ஃப்ரேம் பண்ணலாம்.
ஓ சரி சரி சரி.
இந்த லேமினேஷன் இப்போ நீங்க அந்த இது பார்த்தது. இது வந்து ஃப்ரேம் 1200.
ஆ ஆ இல்ல லேமினேஷன் தான் கரெக்டா இருக்கும். பிரேமும் கொஞ்சம் கண்ணாடி பிரேம்னா கொஞ்சம் திடீர்னு உடஞ்சிட்டுனா போச்சு.
சரி சரி. இந்த காடி
சரி வந்து பார்ப்போம் என்ன ஒரு நாள்.
900 போட்டிருக்கு.
ஓ சரி தம்பி, சரி சரி.
இதுவும் 1200
பத்ரகாளி படம் காட்டுவீங்களாம் தம்பி? கிஷோர் சாமியாடிக்கு பத்ரகாளி படம் காட்டணுமா?
தான்.